Praise Lord. இன்னைக்கு நூற்றி பன்னெண்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற மனுஷன் நிச்சயமாக பாக்கியமாயிருப்பான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர் வம்சம் ஆசைப்படுகிற அவன் செம்மையானவனாக இருப்பான். கர்த்தருக்கு பயந்திருக்கிறவன் செம்மையானவனாக இருப்பான். அவனோட வம்சம் ஆசீர்வதிக்கப்பெறும், பூமியிலே பலத்திருக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பூமியிலே பலத்திருக்கும். அடுத்ததாக ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். அவனோட நீதி என்றென்றைக்கு விளங்கும். செம்மையானவர்களுக்கு இருளில் வெளிச்சம் உதிக்கும். அவன் இருதயம் மன அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவனாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்துக்கிறவனுக்கு சுபாவமே வேற. அவன் மன உருக்கம் உள்ளவனாயிருப்பான், இரக்கமுள்ளவனாயிருப்பான், நீதியாக நடப்பான். அப்படி இருளிலே அவனோட வெளிச்சம் உதிக்கும். அதாவது அவனுக்கு ஏதோ ஒரு இக்கட்டு, கஷ்டம், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போதே அவனுக்கு வெளிச்சம் உதிக்கும். வெளிச்சங்கிறது தேவ வசனங்கள், அதாவது தேவ பிரசன்னம், தேவ ச சமாதானம், தேவனோட சகாயம் அவனுக்கு உதைக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால் அவன் என்றென்றைக்கு அசைக்கப்படுவதில்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் குலுங்கி அவனை விழுந்து போறதில்லை, அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனாக அவன் அவனை ஆண்டவர் மாற்றுவாங்க. துர்ச்செய்தி கேட்கும் போதே, அதாவது ஏதாவது துர்ச்செய்தி நம்ம குடும்பத்திலோ தேசத்திலோ ஏதாவது கேட்கும் போது பயப்பட மாட்டான். அவன் கர்த்தரை நம்பி இருக்கிறான். அவன் பாக்கியவானா இருக்கும்போது துர்ச்செய்திக்கெல்லாம் அசைந்து கொடுக்க மாட்டோம், பயப்பட மாட்டோம். அவன் ஹிருதயம் திடனாயிருக்கும், நம்பிக்கையோடு இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அவன் ஒரு நாள் விழுந்து போவதில்லைன்னு சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. அதனால நூற்றி பன்னெண்டின்படியாக வாருகிறத்தா ஏழைகளுக்கு கொடுத்தா அவன் நீதி என்றென்றைக்கு நிற்கும். அவன் கொம்பு மகிமையாக உயர்த்தப்படும். அவன் எல்லாரும் கொடுக்கிறவனாக இருப்பான், ஏழைகளை ஆதரிக்கிறவங்களாக இருப்பான். அவன் கொம்பு மகிமையாக உயர்த்தப்படும், அவன் உயர்ந்து இருப்பான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. துன் அப்படியாக நூற்றி பன்னெண்டாம் சங்கீதத்தில் உள்ள ஆசீர்வாதம் நம்மளுக்கு வரணும். கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகள் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவானா இருப்பான். இது நிச்சயம். இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மை, சத்தியம். அவன் இருதயம் அசைக்கப்படுவதில்லை, திடமனதாயிருக்கும். ஏழைகளை ஆதரிப்பான், ஆசு ஏழைகளுக்கு இறங்குறவனாக இருப்பான். எல்லாம் அவன் செய்யும் போதே அவன் நிச்சயமாக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். அவன் அசைக்கப்படுவதில்லை, அவன் கொம்பை உயரும், அவன் சந்ததி நிலநிற்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்போது ஜெபிக்கலாம். நூற்றி பன்னெண்டாம் சங்கீதத்தின்படியாக கர்த்தரை நம்பி இருக்கிறேன். எங்கள் இருதயம் கலங்காது இருக்கட்டும், எங்கள் இருதயம் திட நம்பிக்கையா இருக்கட்டும், ஒரு நாள் அசைக்கப்படாது இருக்கட்டும். அப்பா கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்க இயேசுவின் மூலமா பிதாவே, ஆமென்.